சூப்பர். எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சு போட்டதுன்னு தெரியல.
அதான் நைட்டு தூங்கலையாட்டுக்கு.
கலர்லாம் கொடுத்து வேற லெவலில் போட்டிருக்கல.
போதும் நல்லா.
என்ன இந்த இடத்துல வந்து ரெண்டு கரும்பை போட்டுட்டு ஹாப்பி பொங்கல்னு எழுதுனா இன்னும் நல்லா இருக்கும். எழுதிட்டா சூப்பரா
கோலமே அழகா இருக்கு நல்லா. நீ அதையும் இதையும் வரைஞ்சி வச்சுடுறாத கண்ணா பண்ணான்னு. நான் கொல்லைக்கு போன பிற்பாடு போட்டிருந்தா கூட வந்து கையை முறிச்சு போக முறிச்சு.
நல்லா இருக்கு. எழுதுனா சூப்பர்.
அது எழுதாட்டி ஹாப்பி பொங்கல் தெரியாம இருக்கா?
இவ்வளவுதாங்க நம்ம வந்து பாப்பாவுக்கு கொடுக்குற சீர் இந்த வருஷம். ஏ காட்டுப்பா, மருதாணி போட்டு செவக்கவே
தீபாவளி போட்ட மாதிரி இருக்கு.
என்ன காரணம்னு தெரியல. மருதாணி
தேடி குத்தி கொண்டாங்க அந்த மாதிரி மருதாணி.
நல்ல நேரம் பாத்தியா என்ன?
நம்ம கும்பிடதான் நல்ல நேரம், மனசு தான் காரணம். எப்ப கும்பிட்றோமோ அப்ப நல்ல நேரம் நினைச்சு கும்பிட வேண்டியதான்.
நல்லா பூசிட்டு வேண்டி வேலைக்கே போகக்கூடாது,
வேலை வெட்டிக்கு எந்த கூட ஓட்ட விட்டு வெளில கரையக்கூடாது.
சீக்கிரம் வீட்டை விட்டு கரையிடக்கூடாது. இது காக்காக்கு வைக்கிறதோ இல்லையோ, மத்தவங்க ஆஹா அந்த வீட்டுல சாமி கும்பிட்டுட்டாங்க அப்படின்னு சிக்னல் கொடுக்க வேண்டியது.
நம்ம காவனா அடுத்த வீட்டுல சாமி கும்பிட்டாச்சுன்னு நினைக்கிறதுக்காக தான் அது.
சரி போய் மேலே வச்சுட்டு வா. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பொங்கல் வந்துருச்சு. இன்னைக்கு பொங்கல் எதுவுமா நான் வந்து என்னன்னா காலையிலேருந்து நம்ம பொங்கல் எப்படியெல்லாம் கொண்டாட ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறத வீடியோவாக எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதாவது அம்மா வந்து தண்ணி தெளித்து கோலம் போடுவாங்கள்ல, அதெல்லாம் காட்டி அப்படியே உங்கள்கிட்ட காட்டலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் என்ன பண்ணுறது, நான் எழுந்திரிச்சது கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். அதனால் அம்மாலாம் காலையிலே சீக்கிரம் கோலம் போட்டு முடிச்சிட்டாங்க. அப்படியே கோலம் போட்டதுனால அப்படியே காட்டலாம் அப்படின்ட்டு எப்படி கோலம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பிப்போம் இன்னைக்கு வீடியோவை. வேற லெவலில் போட்டிருக்க அம்மா கோலம்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக போட்டிருக்கு கோலம். இங்கேருந்து ஆரம்பித்து இது வந்து தெருவில் கோலம் போட்டிருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு திண்ணை வாசல் வரையும் அதுவும் கோலம் மாவு தான். அதுக்கப்புறம் இது வந்து இந்த அரிசி மாவால் அரைச்சி போடுற கோலம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அம்மாவோட கோலம். நேட்டி கேட்டு வாரேன். தம்பி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கான். அவனை வந்து போய் வீட்டில் நம்ம ஒன்று தான் இன்னைக்கு முதல் பொங்கல் அதுமா நம்ம பண்ண போகிற முதல் வேலை என்னன்னா தங்கச்சிக்கு போயிட்டு சீர் கொடுக்கணும். சீர்னா ரொம்பலாம் இல்லை, ரெண்டு கரும்பு கொஞ்சம் வாங்கி வச்சிருக்க ஜாமான் போய் கொடுத்துட்டு, தம்பி இங்கே தான் இருக்கான் தங்கச்சி பையன், அவனை போய் விட்டுட்டு அப்படியே வரணும். இதான் முதல் வேலை. அப்பா எங்க இருக்காங்க? அப்பா எங்கம்மா? வர சொல்லு அப்பாவை. போ. பொங்கல் அதுமா எங்க என்ன பண்ணிட்டு இருக்கவ?
தம்பி வந்து பாத்தீங்கன்னா அவன் வீட்டுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டான். வருஷம் ஃபுல்லா இங்க இருக்கான். பொங்கல் எதுவுமே அவங்க வீட்டுல போய் கொண்டாடணும்னு கிளம்பியாச்சு. வேஸ்ட் இதுக்கெல்லாம் இப்பயே. ஆப்பா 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 ஜட்டி போடலையா? பரவாயில்ல, வேஷ்டி நல்லாதான் இருக்கு. வேஷ்டி தம்பிக்கு வேஷ்டி சூப்பரா இருக்குல்ல? கிளம்பிட்டியாப்பா ஊருக்கு? அம்மா அப்பா பார்க்க போறியா? ம் ஹாய் சொல்லு. ஏ தம்பியை போய் ஊர்ல விடணும். எப்பா என்ன பண்ணிட்டு இருக்க? எடு எடு, வா வா அவனை.
என்ன கேக்குற? பால் இருக்குது.
அப்பா வந்து பாத்தீங்கன்னா பாப்பாவுக்கு என்னென்ன கொடுக்கணும்னு எடுத்து வச்சிட்டு இருக்காரு.
குஞ்சு மஞ்சள் இலை
குச்சி ஒரு குச்சி பையில வச்சு வாழைப்பழத்தை மேலே வச்சு கையில் சொல்லுவாங்க.
பொட்டு.
ஜாமான்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காரு. எப்பா இங்க வா.
சாமான் இருக்கு.
இந்தா.
அப்பா வந்து கொஞ்சம் பிஸியா இருக்காரு. பேசு.
விஷயம் ஒன்றும் இல்லை, உன்னை கொண்டு அனுப்பணும்ல, இவனுக்கு பொங்கல் சீர் கொடுத்து அனுப்புகிறேன்.
ஆ ஏறு ரெடி பண்ணு ரெடி பண்ணு.
எல்லாம் ரெடி பண்ணி வேணாம் வந்து அவனை பொங்கலுக்கு அவன் ஊரில் விட்டோம், பொங்கல் கும்பிட்டோம்.
சரி, இடிக்காதுல?
இங்கே வச்சுட்டோமா?
ஆ அப்படி வச்சுடு, ஓட்டுறதுக்கும் ஈஸியா இருக்கும். அப்பா வந்து பாப்பாவுக்கு வந்து கரும்பு கட்டிட்டு இருக்காரு. சும்மா 4 கரும்பு தான், அதுக்கு மேல இல்லை. 4 3 கரும்பு, மூணே மூணு கரும்பு தான். இதுவே அவங்க படைச்சிட்டு இன்னைக்கே வந்துருவாங்க நம்ம வீட்டுக்கு.
இன்னைக்கு எப்படி இருங்க, நாளைக்கு கும்பிடாதுல்லங்க.
ஆ 2 நாள் இருந்துட்டு தான் வருங்களா?
ஆ
சரி, நான் இன்னைக்கு கும்பிட்டுட்டு இங்கே வந்துருங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ அதனால பாப்பாவுக்கு வந்து அதிகமாக அவங்க கரும்பு சாப்பிட மாட்டாங்கன்னு சும்மா 3 மட்டும் எடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்பா. பேசி எட்டையில கிளம்பிட்டான் மாமா. பொங்கல் இன்னைக்கு தான் போறேன் இங்கேருந்து. பொங்கல் இன்னைக்கு போயிட்டு இன்னைக்கு வேட்டியை விடு, தாத்தா கேட்குறா இருப்பாரு. சரி நாங்கள் போயிட்டு வரோம்.
இந்தா 500 ரூபா பாப்பாள்கிட்ட கொடுத்துருவா.
500 ரூபாவா?
ஆ கேட்பேன், போன் அடிச்சு கையிலே வச்சுட்டு வந்துட்டேன், மறந்து போய் என்ன ஒன்றும் செலவு பண்ணி போடக்கூடாது.
இல்லை இல்லை கொடுத்துருதா.
ஆ வண்டி ஏன் ஓட்டுறதா?
அவன் தூக்கு.
தடுக்கி
சரி சரி சரி,
வேட்டி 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 தடுக்கி எடுத்துருச்சு.
அங்கே போய் அடி அவுத்துட்டு.
சரி போட்டா இவ்வளோதாங்க நம்ம வந்து பாப்பாவுக்கு கொடுக்குற சீர் இந்த வருஷம்.
ஆ கிளம்பு. இந்தா
வாழைத்தாறுலாம் இல்லை,
வாழை பழமா ரெண்டு சேப்பு வச்சிருக்கேன்டா.
வாழைத்தாறு தானே கொடுப்பாங்க சீர்னா.
கொடுப்பாங்க, நீ நான் இருந்தா கொடுத்துருவேன். நான் போனப்ப நீ என்ன கொடுக்குறேன்னு பார்க்கணும்.
வாழைப்பழம் சீப்பு கூட.
பொங்கல் எதுமா தான் நீங்கள் சீர் கொடுக்க போறீங்களா அப்படின்னு கேட்பீங்க. அம்மா இன்னைக்கு தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா அவங்களே நேற்று நைட்டு தான் வந்தாங்க. அதான் சரி, இவ்வளோதான் நம்ம வண்டி போகுது. எப்பா கோலத்தை பற்றி அம்மா இப்போ எவ்வளோ சூப்பர். எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சு போட்டுருன்னு தெரியல.
அதான் நைட்டு தூங்கலையாட்டுக்கு.
கலர்லாம் கொடுத்து வேற லெவலில் போட்டிருக்கல.
கோலம் நல்லா இருக்கு.
என்ன இந்த இடத்துல வந்து ரெண்டு கரும்பை போட்டுட்டு ஹாப்பி பொங்கல்னு எழுதுனா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆ,
எழுதிட்டா சூப்பரா
கோலமே அழகா இருக்கு நல்லா. நீ அதையும் இதையும் வரைஞ்சி வச்சுடுறாத கண்ணா பண்ணான்னு. நான் கொல்லைக்கு போன பிற்பாடு போட்டிருந்தா கூட வந்து கையை முறிச்சு போக முடிச்சு.
நல்லா இருக்கு. எழுதுனா சூப்பர்.
அது எழுதாட்டி ஹாப்பி பொங்கல் தெரியாம இருக்கா? எழுதுனாதான் தெரியுமா?
சரி சரி, சும்மா சொன்னேன்.
கை இருக்கணுமா ஒடிக்கணுமா?
சரி நான் போறேன், அழைச்சிட்டு வா.
இந்தா வண்டியில பத்திரமா போகணும்.
ஆ சரி சரி,
மாமனோட போ,
வாடா. உங்க ஊருக்கு தான் மூங்கிற எதுக்கு வேட்டி சட்டை போட்டுது உனக்கு?
அங்க போ. நீ வண்டி எடு.
அதான் மக்களே, நம்ம வந்து பாப்பா வீட்டுக்கு போக போகிறோம்.
இரு வரேன். இதை பைய கூட நான் அரேஞ்சிட்டு கொடுத்துறேன்.
ஆ அதெல்லாம் எடுத்துக்கலாம். கிளம்பியாச்சு, போக வேண்டியதான்.
காலையில அப்படிதான்.
இந்த வாரம் வாரம் இங்கே வச்சுட்டா
ஆ ஆ.
போடா உள்ள. எப்படி வைக்கிறது? இங்கே வச்சிடுறேன்.
காலையில வச்சு சரி போ.
என்ன அப்படியே போங்கடா, உள்ள வராதீங்கிறானா? ஆ இந்தா இப்போ உள்ள போ, வரேன். போடா பா. இப்படி இங்கே இருக்கலாம்ல.
ஆ, அப்படியே வச்சுக்கோங்க.
எங்க மாமன்? ஆ என்ன சாப்பாடு ஏதாவது ஆகுதா இல்ல?
உப்புமா செஞ்சுட்டேன், கேசரி மட்டும் செஞ்சேன், நான் சாப்பிட்டு நான் உட்காந்துருந்தேன்.
சரி சரி, டக்குன்னு பாப்பா வந்து நமக்கு என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, சீர் கொண்டு வந்ததுனால உப்புமா. இந்த உப்புமா எங்கேயும் கிடைக்காது பாரு, உப்புமா கிண்டிட்டு இருக்கு எங்களுக்கு.
கேசரி மட்டும் செஞ்சேன். அப்படியே டீ போட்டு தரேன், நீங்க குடிச்சிட்டு உட்காந்துருந்தா நான் செஞ்சுவேன்.
சரி, எங்க 500 கூட அப்பா கொடுக்க சொன்னிச்சு.
ஆ.
ஏன்னா
அது அவன்கிட்டயே விட்டுரு, அவன் எங்கதான் வந்துடும்.
ஐரா இந்தா அம்மாட்ட விடு. இந்தா தாத்தா கொடுக்க சொன்னாருன்னு போய் சொல்லு. அம்மாட்ட விடு. போய் அம்மாட்ட விடு. தாத்தா கொடுக்க சொன்னாரு, அம்மாட்ட விடு. தரமாட்டாந்த. சரி வச்சிரு, தாத்தா கொடுத்தாருன்னு சொல்லிடு உங்க அப்பாட்ட. போதும் 500 விற்கிற விலைவாசிக்கு. பணத்தை போ. இந்தா நீ வாங்கி இப்படி அவனும் கசக்குறான் பணத்தை போட்டு.
சொன்னா சரி.
உங்க அப்பா வர்றாரா?
யாரு? ஹாய்.
என்ன ஆய்? ரெண்டு ஆள் வந்து உக்காந்துருக்கோம், ஆள் வரவேற்கிறதுக்கே ஆள் இல்லை.
அதான் இவ்வளோ இருக்கா வச்சுருக்கான்.
அது என்ன மச்சான்?
இவனே எங்களோட தானே வந்தான்.
அதான் அவங்க அழைக்கதான் வந்தான்.
இதெல்லாம் சரியில்லை.
வாங்க வாங்க.
வந்தவங்களை வந்து வாங்க நாளைக்கு ஆள் இல்லை.
எங்க யார் ஷூ எல்லாம் எங்க?
ஷூலாம் போட்டா இல்லை, சும்மா வேஷ்டியோட. எப்படி பார்க்குறான் பாரு.
வணக்கம். வணக்கம் சொல்லுப்பா.
டீ மட்டும் போடு பாப்பா, இல்லாட்டி போகிறோம்.
வணக்கம் சொல்லு. என்ன மச்சான்?
டீ வாங்கிக்க அரவிந்த்.
காலையில டீயா குடிச்சிட்டு.
டீ குடிச்சா உடம்புக்கு நல்லது தான். அப்போ தான் சாப்பிட முடியாதுல்ல, அதான் டீயை ஃபஸ்ட்டு கொடுக்குறாங்க. கேசட்டியில் சர்க்கரையே இல்லை.
சக்கரை இல்லையா? நீ சாப்பிட்டு
உண்மையிலே தான் சர்க்கரை இல்லை.
ஏன் நாக்கு மட்டும் இல்லை,
அவன் சொல்லி தான் எனக்கே தெரியும்.
நிறைய போட்டேன்.
நிறைய நிறைய போட்டுனா டேஸ்ட் பாத்தியா?
ம் சர்க்கரை இல்லை. ஒரு தேங்காய் சட்னி வச்சிருக்கலாம், அது வைக்கல. ஏதோ டக்குன்னு கிளம்புங்கடா.
மாமியாருக்கு ஆப்போசிட்டா இருக்கு.
இங்க ஏன்டா கோழி கோழி வரீங்க?
இதுக்கப்புறம் என்ன சக்கரை வேணும்? உங்களுக்கு பல்லு வலி தானே?
மாமியாருக்கு ஆப்போசிட்டா இருக்கு.
சரி சரி போதும் விடு.
இதுல சாப்பிட்டீங்கன்னா பல்லு வலி வந்துடும்.
ஆமா,
அதான் தெரியும்.
அந்த நான் சொன்னதான் வச்சேன்.
உப்புனாலும் போட்டா அதுவே பெரிய விஷயம்.
என்னாச்சு?
ஏன்னா அவனுக்கு அதுவே போதும், என்னடா தின்னுட்டு போங்கடா அப்படிங்கிறான். என்னைக்கு வரீங்க நீங்க?
நாளைக்கு
நாங்க நானும்
நாளான்னைக்கா?
நாளைக்கு நைட் மாமா கிளம்புற
நாளைக்கு நைட் வாங்க. போறாரா? லீவ் இல்லையே. சரி அப்ப நாளைக்கு நீங்க வந்துருங்க. போன் அடி வாரம். ஏரே பாய் சொல்லு.
பாய் சொல்லு மாமா.
என்ன சட்டைலாம் குங்குமம் கொட்டிவிட்டான்.
இதுதான்
பாய், நாளைக்கு வரலாம், நாளைக்கு வரலாம் போ.
வாய்ப்பு. ம்.
என்னது எடுத்துட்டு போகணுமா? தண்ணி பாடு பெரிய பாடா இருக்கு. தண்ணிக்கு எப்பதான் விடிவு காலம் வரும்னு தெரியல நம்ம ஊருக்கு.
சரி சார், தண்ணிக்கா பொங்கல் இன்னைக்கு கூட நம்ம தண்ணிக்கு வர வேண்டியதா இருக்கு.
பொங்கலுக்கு தண்ணி குடிக்க முன்ன சாப்பிட்றான்.
சொல்றேன், தண்ணீர் பஞ்சம் இப்படிலாம் வச்சிருக்காங்க நம்மள. அது பாப்பா வீட்டுக்கு போயிட்டு வரப்ப அப்பா தண்ணி ஒரு ரெண்டு குடத்தை தூக்கிட்டு போடா அப்படிங்கிறாரு.
அங்கே வந்துட்டு அங்கேருந்து வரணும், பெட்ரோல் செலவு லேட்டாகுது.
சரி, அப்படியே அதே போறப்ப
பெட்ரோல் போடாம தண்ணி ஊற்றினா போகுது. வாழவழிலேருந்து வரான், வந்து ரெடியாக நிற்கிறாங்கண்ணா. வாழவழி போயிட்டு வரானுவா, ரெடியாக வந்து நிற்கிறாங்கண்ணா. ரெடியாக நிற்காம என்ன பண்ணுறது?
சரி போதும்ல, அதை நீ எடுத்து.
ஓ, நான் அந்த கேன் வச்சுட்டு வரேன்.
நம்ம ஊருக்கு எப்பதான் தண்ணி வருமா? வேற நாலு கிழமைக்கு விட பக்கத்து ஊருக்கு வர வேண்டியதா இருக்கு குடி தண்ணிக்கு. அதான் வண்டி வச்சிருக்கோம், முடியாந்துறோம். இந்த முடியாத ஆள்லாம் என்ன பண்ணுவாங்க, வயசானவங்கெல்லாம். அப்பா வந்துட்டாரா?
என்ன சாப்பிட்டீங்களா?
என்ன வந்து ஆ சாப்பிட்டோம்.
வாங்க, சாப்பிட்டீங்களா இல்லையா?
உப்புமா கேசரி. உப்புமாக்கு சட்னி இல்லை, கேசரிக்கு சர்க்கரை இல்லை,
இதை இப்போ இருக்கிறத தான் சாப்பிடணும், அது இல்லை இது இல்லைன்னா.
இருக்கிறதான் சாப்பிட்டு வந்தது. இது ரெண்டுலையும் மாமா பொங்க வைக்க போற.
மகா
போன் அடிக்கிறாங்க, வண்டி எடுத்து வரியா?
பிள்ளை இருக்கு பிரியா, அதை வச்சுட்டு ஃபோன் அடியா.
ஆ, போன் அடிக்கிறேன். சசி மாமா வரும், வந்து நான் நேரம் அங்கே வச்சு நான் முன்னா வந்துட்டு
சரி,
வா மகா, இருக்கு வெட்டுது.
பானை ரெடி ஆகிட்டு.
அப்படியே ஒரு முடிச்சு போட்டு மீதி ஒரு முடிச்சு போடு, போடு இல்லை அது மாதிரி போடு.
ஒரு முடிச்சு போட்ட
இன்னொன்று போடு, மீதி இருக்குது ஒன்னொரு மீதி இருக்குது முறுக்கி வந்துட்டேன்.
இந்த முக்கிய அவருக்கு அம்மா போடுங்க.
நான் இப்போ எங்கேயும் தேடி பார்க்கணும்.
காணுமா அருவாயா? எங்க போட்டிய நீ?
ஊற்றல கொஞ்சம் மிச்சம் தான் போட்டுக்கலாம். ஆ, போதும். மீதி ஊத்து. அப்படியே சூரியன் நாராயண பக்கத்து வந்துருமா?
எப்போதும் சாப்பாடு ஆக்குற மாதிரி தானம்மா?
ம்.
அது சரி.
எப்போதும் ஆக்கிற மாதிரி இருந்தால் நீ பொங்கலுக்கு பொங்கல்.
அது தெரியும், இந்த ஒலை இதெல்லாம் சொல்கிறேன்.
ஆ, கொலை கொதிச்சுது, அரிசி போடணும்.
இது என்ன பொங்க சோறுக்கா?
ம், வெள்ளை சோறு.
இது ஒலை கொதிக்கத்தான் லேட் ஆகுமா?
ம், அது இன்னும் நேரம் ஆகும். அது கொடியில் இருக்குல்ல.
ஆ. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினான அடுப்பில் வச்சதுனால சீக்கிரம் கொதி வந்துடுச்சு. அதனால் இதில் நம்ம வந்து அரிசி போட்டோம். இது வந்து கொடி அடுப்பு தானா, இன்னும் இதில் கொதியே வரல. இதில் வந்ததுன்னா இதில் அரிசி போட்டுருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பொங்க சோறுக்கு பெரிய பானை, சின்ன பானை வந்து சக்கரை சோறுக்கு. அப்படியே ஆகிட்டே இருக்குது வீட்டில். பொங்கல் வந்து ரெடியாகி அம்மா இறக்கி வச்சுட்டாங்க. இது சக்கரை சோறுக்கு இப்போ தான் அரிசி போடுறாங்க. கொதி வந்து அது பெருசு பெருசாக இருக்கே, கரைஞ்சிக்குமா?
கரைஞ்சிக்கும், அதெல்லாம் உருவி கரைஞ்சிக்கும்.
இது வெந்துருச்சுன்னா அவ்வளோ தானே?
இது வெந்துருச்சுன்னா நெய் ஊற்றி மிஞ்சி திராட்சை போட்டு ஏலக்காய் போட்டு.
ம். அப்படியே உடனே கலர் மாறிடுச்சு.
அப்புறம் நாட்டு சர்க்கரை அடிச்சு வரலாம்.
ம்.
வாசம் அடிக்குது.
ஆ. குளிக்க போறியா?
குளிக்க பொங்கலுக்கு
அப்பாலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லைக்கு போயிட்டு புல்லை அறுத்துட்டே வந்து குளிக்க போறாரு. நான் என்ன குளிக்காமையா இருக்கேன்.
நீ என்னைக்கு குளிக்க போற? நான் கர்நாடகா குளிக்கிறோம்.
இன்னைக்கு குளிப்பேன், கண்டிப்பாக குளிச்சிடுவேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல், சக்கரை பொங்கல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து என்னன்னா திட்டாணியை வந்து அம்மா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அது ரெடி பண்ணோடனே நாங்களும் குளிச்சிட்டோம்னா வேலை முடியுது, சாமி கும்பிட ரெடி ஆகிட போகிறோம். பாருங்க, அம்மா வந்து திட்டாணியில் வந்து கோலம் போட்டுட்டு இருக்காங்க. அப்படியே அதை காட்டுறோம் பாருங்க. கையாலேயே அழகா திட்டாணி மேலே கோலம் விடுறாங்க. ஃபுல்லாகவே போடணும்னாம்மா.
ம்.
கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே சாமி கும்பிட ஆரம்பிச்சிடுவோம். நான் என்ன குளிக்கவே இல்லைம்மா, போய் குளிச்சுட்டா.
நீவே குளிச்சுட்டு வா.
அப்படியே எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம போயிட்டு குளிச்சுட்டு வந்துடலாம். அப்புறம் என்ன திட்டுவாங்க எல்லாரும், உன்னால தான் லேட் ஆகுதுன்னு. ஸோ நாம போய் குளிச்சுட்டு வந்துடலாம். குளிச்சு புது ஷர்ட்லாம் போட்டாச்சு.
ஆ,
அப்பாவோட காஸ்டியூமை பாருங்க, பொங்கல் காஸ்டியூமு. அப்படியே உங்க இதை கையை காட்டுப்பா. மருதாணி போட்டு செவக்கவே
தீபாவளி போட்ட மாதிரி இருக்கு.
என்ன காரணம்னு தெரியல. மருதாணி
தேடி குத்தி கொண்டாங்க அந்த மாதிரி மருதாணி.
மருதாணி வந்து சரியில்லைங்க. அவ்வளோதான். இதான் நம்மளோட காஸ்டியூமு.
மகா
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
வெந்நீர் தண்ணி.
இனிமேல் படையலை போட்டு சாமி கும்பிட ஆரம்பிக்க போகிறோம்.
வேட்டி கட்டுறதெல்லாம் ஒழுங்கா நீனே போடுற போது பெரிய போடா இருக்கு.
வேட்டி என்ன பண்றது, கட்ட தெரிஞ்ச மாதிரி தான் கட்டணும்.
இந்த மக்கா இந்தம்மா போகுது ஒன்று, அந்தம்மா போகுது வர.
இங்கதான் ஆமா, பொங்கல் பண்ணலாம் வந்துருச்சு, ரெடியா இருக்கு. தலைவர் எங்க?
கரும்பு கீழே வச்சுட்டோமா?
தலைவர் வந்து இடுப்புல துண்டுலாம் கட்டிட்டு ரெடி ஆயிட்டாரு. கரும்பு எடுத்து வச்சிட்டு இருக்காரு.
சரி வரத்த இன்னும் கொஞ்சம்
எப்பா
பார்த்து விழுந்து.
சாட்சி.
அத சாமி கும்பிட ரெடி ஆயிடுச்சுல்ல, நல்ல நேரம் பாத்தியா என்ன?
ஆ, ஆமா, நம்ம கும்பிட தான் நல்ல நேரம், மனசு தான் காரணம்.
ஆ
எப்போ கும்பிட்றோமோ அப்போ நல்ல நேரம் நினைச்சிட்டு கும்பிட வேண்டியதான்.
சரி சரி.
சாம்பிராணி ஒரு
ஏன்னா ஒரு கரும்பு தான் வச்சிருக்கேன், இன்னொரு கரும்பு எடுத்து இந்த சைடு வைய.
இந்த துளசி ரெண்டு பச்சா.
துளசி இலை பிச்சுட்டாமா?
அப்படி தலையை உரியனால
அப்படியே போயிடுச்சு, அந்த பைப்புலேயே அலசிடு.
வாங்க, சாமி கும்பிட்டு அப்புறம் கவுரு முடிச்சுக்கலாம்.
நல்லா பூசிட்டு வண்டி வேலைக்கே போகக்கூடாது.
நம்மளாம் ஒரு கிலோ
வேலை வெட்டிக்கு இந்த கூட வீட்டை விட்டு வெளில கரையிடக்கூடாது.
சீக்கிரம் வீட்டை விட்டு கரையிடக்கூடாது.
அவ்வளோதான். ம்.
உனக்கு மட்டும் அதிகமாக வெடிக்கிற?
சும்மா செம்போட ஊற்றி கவாமல் அப்படியே வா, தூக்கி விடி.
விஷம் தண்ணி தானே?
ம்.
ஆனால் பூரா தண்ணி தான் அதிகமாக இருக்கு.
தேங்காவில் கம்மியாக தானே தண்ணி.
ஒரு சொம்பு தண்ணி வாங்கி.
காக்காவுக்கா?
ஆ.
கத்துப்பா பார்ப்போம் காக்கா சார்.
காவா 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 காவா. எங்கே போய் நிற்கிதா? இது நம்ம கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு பார்ப்போம்.
கூப்பிட்டு மாடியில் போய் வச்சுட்டு வந்துடு.
ஆ.
என்ன சவுண்ட் விட்டா?
ஆ, நீ கூப்பிடு.
நானா? காவா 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 காவா. இது காக்காக்கு வைக்கிறதோ இல்லையோ, மற்றவங்க ஆஹா அந்த வீட்டில் சாமி கும்பிட்டுட்டாங்க அப்படின்னு சிக்னல் கொடுக்க வேண்டியது.
அடுத்த வீட்டுல சாமி கும்பிட்டாச்சுன்னு நினைக்கிறதே தான் அது.
சரி போய் மேலே வச்சுட்டு வா.
காவா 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 காவா. ரெண்டு கால் கேட்க காணும்.
நம்ம வீட்டு படையில தான் சாமி வந்து பார்த்தீங்கன்னா கும்பிட்டு முடிச்சாச்சு. படையெல்லாம் எடுத்துட்டு உள்ளே போய் வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து யாருக்கும் சொல்லலை, அப்படி சொல்லு.
தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். படசல் போட்டாச்சு, சாமி கும்பிட்டாச்சு.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. எல்லாருமே நல்லபடியாக கொண்டாடுங்க. இந்த இன்னைக்குன்னு இல்லை, இன்னும் அடுத்து வர 2 நாளுமே நல்லபடியாக கொண்டாடுங்க. நாங்களும் இன்னைக்கு வந்து பொங்கல் வந்து சிறப்பாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். படையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு உள்ளே போக போகிறோம். உள்ளே போயிட்டு வச்சு சாப்பிட வேண்டியதான்.